நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே பரிசேயர் இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் ஏரோதியர் சிலரை தூண்டிவிடுவதை பார்க்கிறோம். இந்த ஏரோதியர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதையும் இயேசுவை புரிந்து கொண்டவர்கள் என்பதையும் பின்வரும் வசனம் தெளிவுபடுத்துகிறது. நீர் உண்மையுள்ளவர், ஆள்பார்த்து செயல்படாதவர் என்ற சிந்தனைகளை வெளிப்படுத்துகின்றனர். இந்த நம்பிக்கையுள்ள ஏரோதியரை பரிசேயர்கள் பாவத்திலே விழச் செய்கிறார்கள். இயேசுவையும் அவர் நற்செயல்களையும் ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கொள்கிறவர்களையும் மனம் மாற்றி தீய வழியில் நடத்தி எல்லோருக்கும் இடரலாயிருக்கிறார்கள். மாற்கு புத்தகம் 10 வாக்கியம் 42 சொல்கிறது, என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. இன்றைய முதல் வாசகத்திலும் ஆண்டவரின் நாளுக்காக காத்திருந்து நீதியும் புதிய விண்ணும் மண்ணும் உருவாகும் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்த மக்கள் மத்தியிலே சிலர் தவறான கருத்தியலை கொடுத்து அவர்களை பாவத்திலே விழச் செய்கிறார்கள். எனவே பேதுரு கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலையின்றி விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள் என்கிறார். எனவே நம்பிக்கை கொண்டோர் தீய வழியில் வாழ தூண்டப்படுபவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருக்க அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. நாம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்து கொண்டு அந்த கிறிஸ்தவ மதிப்பீடுகளின்படி வாழாத போது நாமும் மற்ற மக்களை தவறான வழிநடத்தலுக்கும் தவறான வாழ்வு முறைக்கும் உதாரணங்களாக்கி பரிசேயரைப் போல வாழ்கிறோம். மாறாக கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தால் வாழ்வு நிச்சயம். இல்லையென்றால் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு இடரலாயிருந்தால் அழிந்து போவோம் என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றிய மக்களாக தொடர்ந்து வாழ இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.